வணக்கம், லட்சுமி சில்க்ஸ் திருபுவனம். நம்ம நிறைய வீடியோவில் சந்திச்சிருப்போம். இந்த வீடியோவில் பார்க்க போகிறது நம்ம டெம்பிள் சாரீஸ். ஏற்கனவே நிறைய வீடியோவில் டெம்பிள் சாரீஸ் பார்த்துருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும் உங்கள் சாரீஸ் எல்லாம். நீங்கள் வர வர புதுசாக எங்களுக்கு அப்டேட் பண்ண சொல்லி அப்படி கஸ்டமர் கேட்குறாங்க. அதுக்காக இப்போ நியூவாக வந்திருக்கிற டெம்பிள் சாரீஸ், இந்த சாரீஸ் எல்லாம் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்ககிட்ட இவ்வளோ டெம்பிள் சாரீஸ் இருக்கா அப்படின்னு சொல்லி எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. வாங்க, வீடியோ போல போய் இப்போ வந்திருக்கிற லேட்டஸ்ட் டெம்பிள் சாரீஸ் நம்ம பார்ப்போம். மஸ்டர்ட் அரக்கு green temple sarees, red rose border. Rose, மஞ்சள் பார்டர். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அந்த டெம்பிள் டைமண்ட் மாடலில் வரும் அது. இதுவும் டைமண்ட் டிசைன் தான் உங்களுக்கு. Sneha violet. Border. Rose. Temple sarees. உடல் ஸ்னேகா பர்பிள் பார்டர். இப்போ வந்திருக்கிற உங்களுக்கு டெம்பிள் சாரீஸ் எல்லாம் சிலது தான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காமிச்சிருக்கோம். இன்னும் வர வர உங்களுக்கு சாரீஸ் வந்துகிட்டு இருக்கு. அப்பப்போ நான் எங்கள் வீடியோ தொடர்ச்சியாக பாருங்க. எங்கள் வீடியோ பாருங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம். லட்சுமி.